Hi students, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து ஆக்சுவலி இரண்டாம் திருப்புதல் தேர்வுக்கான Maths, science and social science two thousand twenty five original question paper நம்ம போட்டிருந்தோம். ஓ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, சார் சிவகங்கையோட கொஸ்டினும் போடுங்க அப்படின்ட்டு. ஸோ இது நான் சிவகங்கையோட questions, but two thousand twenty five question எனக்கு கிடைக்கல. Sorry for that. And you have to revision this question also, you will get more marks. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து நம்ம பாராட்ட தெரிவிச்சுக்கலாம். அவங்களுக்கு கேட்டிருந்தாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பேர் வந்து ஒன்று லக்ஷ்மி, இன்னொன்று வந்து வசந்த் ஏ. அவங்க ரெண்டு பேருக்காக அந்த நம்ம வீடியோ போடலாம். அண்டு மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் இதை பார்த்து சிவகங்கை ஸ்டூடெண்ட்ஸ் இந்த கொஸ்டினை தெரிஞ்சுக்குங்க. கணிதம், சயின்ஸ் அண்டு சோசியல் சயின்ஸ் இந்த மூணுமே கொஸ்டின் போட போகிறேன். ஸோ நீங்கள் இந்த மூணு கோலையும் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. எவ்வளோ திருப்புதல் தேர்வு கேள்வி இருக்கோ அது ஃபுல்லாக நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? ரிவிஷன் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்களா நம்மளுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக கொஸ்டின் வந்து மேக்ஸிமம் நீங்கள் கவர் பண்ணிடலாம் ஆனுவல் எக்ஸாமில். ஸோ நீங்கள் ஃபுல்லாக இதை நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓல்டு கொஸ்டினை ரிவிஷன் பண்ணால் உங்களுக்கு வந்து மினிமம் டுவெண்ட்டி மார்க்ஸ் வந்து கூடும் உங்கள் எக்ஸாமில் நார்மலாக காட்டியும். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அண்டு வேறு ஏதாவது கொஸ்டின் வேணால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்டு லக்ஷ்மி அண்ட் வசந்த் ஏ ரெண்டு பேர்களுக்கும் மிக்க நன்றி for your cooperation with our channel. And then tenth standard students நல்லா படிங்க. படிச்சுட்டு நல்ல மார்க் வாங்கிட்டு நல்ல ஒரு குரூப்பை தேர்ந்தெடுக்கணும். சரிங்களா? எனது வாழ்த்துக்கள். அண்டு நீங்கள் வந்து எப்படி எழுதுறீங்க, எப்படி எழுதணும் அப்படின்ற உங்கள் மனசில் என்ன நினச்சிருக்கீங்களோ அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். சரிங்களா? கமெண்ட் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. அண்டு வேறு ஏதாவது ஐடியா வேண்டாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேவா? நம்ம இந்த எயிட் மார்க் கொஸ்டின், அதாவது நம்ம ஜாமெண்ட்ரி கிராஃப் பொறுத்தளவு மிக முக்கியம். யார் பாஸ் ஆக முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை கட்டாயம் நீங்கள் போட்டு பாருங்கள். சரிங்களா? நீங்கள் இதை பண்ணினாவே sixteen mark full full mark. நான் வந்து எப்படி எக்ஸாமில் மார்க் கொடுக்குறாங்க அதையும் வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக போடுவேன், பார்த்துக்கிறவங்க. சிக்ஸ்டீன் ஃபுல்லாக வாங்கிடலாம். ஒன் வேர்டில் ஒரு பத்து வாங்கிடலாம், இருபத்தாறு. மீதி வந்து ஈஸியாக ரெண்டு கேள்வி அட்டன் பண்ணாலே நம்ம பாஸ் ஆகிடலாம். ஸோ பாஸ் ஆக முடியாதுன்ற நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். இன்னும் நம்மளுக்கு ஒரு மந்த்து தா தாராளமாக இருக்குது. ஸோ இதை வந்து forty three and forty four இதே மாடல் தான் கேட்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பழைய கொஸ்டின் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து நடந்த பப்ளிக் கொஸ்டினவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே நம்ம ஈஸியாக வந்து நீங்கள் பாஸ் ஆகிடலாம். நல்ல மார்க் வாங்குற வேணுன்ற ஸ்டூடெண்ட்ஸ், சென்டம் அடிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாமே க படிச்சுட்டு இதை ரிவிஷன் பண்ணணும். சரிங்களா? இது வந்து ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆ ரைட்டு, இப்படி தான் கேட்குறாங்கன்ட்டு. அண்ட் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Okay students, thank you for வாட்சிங் this video. உங்களிடம் விடைபெறுவது TN Study Guide.